அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு இனிப்பான மகிழ்ச்சியான நல்ல செய்தி உங்களுக்கு கூறுகிறேன். நான் எழுதிய ஆன்மீகம், யோகம், தியானம், ஞானம், தன்னம்பிக்கை, இல்லறம் இவைகளை பற்றி எழுதிய ஏழு புத்தகங்கள் எழுநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட இந்த ஏழு புத்தகங்கள் புத்தாண்டு சிறப்பு சலுகையாக உங்களுக்காக ரூபாய் இருநூத்தி பத்துக்கு வரும் முப்பத்தி ஓரு டிசம்பர் லாஸ்ட் தேதி, அதற்குள் யார் தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். குரியர் செலவு தனி. இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை, வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு புத்தகங்களை வாங்கி படித்து உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் தம்முடைய குடும்ப உறுப்பினர்களை நினைத்து கொண்டு இருப்பாரா என்று அவர் கேட்டிருக்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பெரும்பாலானோர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இறந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு, இனி அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான உறவோ சம்பந்தமோ கிடையாது, இறந்தவர் இறந்தவர் தான், இனிமேல் அவரோடு தொடர்பு கொள்ளவும் முடியாது என்றுதான் பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இல்லையா? தன்னுடைய குடும்பத்தில் தாயோ தந்தையோ, கணவனோ மனைவியோ, அண்ணனோ தம்பியோ, அக்காவோ தங்கையோ, அல்லது தான் பெற்ற பிள்ளைகளோ யாரோ ஒருவர் இறந்து போகிறார். எதிர்பாராத ஒரு இறப்பு. அவர் இறப்பாங்கன்னு யாருமே நினைக்கல, கனவுல கூட வரல.
அதை பற்றி எண்ணமே இல்லை இல்லையா? அவர் ரொம்ப நாளைக்கு நம்மளோட வாழ போறாங்க என்றுதான் நினைப்போடுதான் நாம் எல்லோரும் வாழ்ந்து வருகிறோம் இல்லையா? ஆனா இறப்பு என்பது நாம் எதிர்பார்க்க முடியாது. திடீரென்று இறந்து போய்விட்டார்கள். அந்த இறப்பை நம்மால் ஜீர்ணிக்க முடியவில்லை இல்லையா? அப்போ உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாங்க, அவர் இறப்பார் என்று நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் இறந்துட்டார். என்ன செய்வது? அப்போ இறந்தவர் இறந்தவர் தான். அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா அவரோட முடிந்ததுன்னு நினைக்கிறீங்க பார், அங்கதான் நீங்கள் இன்னும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அவர் பிரிந்ததை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? சரி, நீங்க அவரை பற்றி நினைக்காதையே இருப்பீங்களா? சொல்லுங்க. ஏதோ ஒரு நாளைக்கு பத்து முறையாவது ஆரம்பத்தில் நினைக்கிறீர்கள். இறந்தவர் சில குறிப்பிட்ட நாட்களில் ஒரு பத்து முறையாவது அவருடைய நினைப்பு இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? சாப்பிடும்போது அவர் நினைப்பு, படுக்கும்போது அவர் நினைப்பு, பேசும்போது அவர் நினைப்பு, அவர் அறைக்குள் போனா அவர் நினைப்பு, அவருடைய உடுப்புகளை ஆடைகளை பார்த்தா அவருடைய நினைப்பு, அவர் வாங்கி கொடுத்த பொருளை பார்த்தா அவருடைய நினைப்பு, இப்படி வீடு முழுவதும் உள்ள அந்த அடையாளங்களை பார்க்கும் போதெல்லாம் நினைத்த வண்ணமே இருக்கிறோம் இல்லையா? இது பல நாட்களுக்கு தொடர்ந்து தானே இருக்குது. உங்களால மறக்க முடியுதா? சொல்லுங்க பார்க்கலாம். மறக்க முடியாது. யாராவது ஒருவர் வந்தார், அவரை பற்றி கேட்டால் அவர் நினைப்பு, அவர் போட்டோவை பார்த்தா அவர் நினைப்பு, அவர் விரும்பி சாப்பிட்றது நம்ம சாப்பிட ஆரம்பிச்சா அவர் நினைப்பு, இப்படி அவர் நினைப்பு நம்மளை சிறிது சிறிதாக மேலும் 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 அவரை நினைக்க தூண்டுகிறதே தவிர, அந்த நினைப்பு அதிகரிக்கிறதே தவிர குறையுதா? சொல்லுங்க பார்க்கலாம். உங்க தகப்பனார் இறந்து போயிருந்தா அவருடைய மனைவியோ பிள்ளைகளோ ஒரு நாளைக்கு எத்தனை முறை நினைக்கிறீங்க? கேட்டு பாருங்க உங்களை நீங்களே. ஒரு தாய் இறந்து போயிருந்தால் அவருடைய கணவனும் பிள்ளைகளோ அந்த தாயை பற்றி ஒரு நாளைக்கு எத்தனை முறை நினைக்கிறீங்க?
கணவன் இறந்து போயிருந்தால் மனைவியும் பிள்ளைகளும் அந்த கணவனை பற்றி ஒரு நாளைக்கு எத்தனை முறை நினைக்கிறீங்க? மனைவி இறந்து போயிருந்தால் கணவனும் பிள்ளைகளும் அந்த மனைவி இல்லாத அந்த வாழ்க்கை அவளை பற்றி நினைத்து கொண்டே இருக்க சொல்லுது இல்லையா? இப்ப நினைப்பு இல்லாமல் உங்களாலேயே இருக்க முடியலையே. இறந்தவர் எப்படி இருப்பார்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவருடைய உடல் தான் இறந்து இருக்கிறது. அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அவருடைய தூள உடல் எலும்பாலும் சதையாலும் தோலாலும் இரத்தத்தாலும் உருவாக்கப்பட்ட ஒரு உடல்தான் மரித்து போயிருக்கிறது, இறந்து போயிருக்கிறது. தவிர அந்த உடம்புக்குள்ள இருந்து இத்தனை ஆண்டுகள் இயக்கி கொண்டிருந்ததே அவருடைய மனம், அவரை உயிரோடு வாழ வைத்ததே அவருடைய உயிர், இவை இரண்டும் இறந்து போகவில்லை. அந்த உடலை விட்டு வெளியேறி மேலே போயிருக்கிறது, அவ்வளவுதான். தூள உடல் இறந்து போயிருக்கிறது, மெயின் பாடி ஸ்பிரிச்சுவல் பாடி வெளியே போயிருக்கிறது. அந்த மனம்தானே உங்களோடு உறவுல இருந்தது, அந்த மனம்தானே அன்பு காட்டியது, அந்த மனம்தானே பாசம் காட்டியது, அந்த மனம்தானே உங்களை பார்த்து கொண்டது. அப்ப அவருடைய அந்த மன உடல் உங்களை நினைக்காமல் இருக்குமா? நீங்களே ஒரு நாளைக்கு பத்து முறைக்கு மேல நினைக்கும் போது அவர் உங்கள் எல்லோரையும் பற்றிய நினைப்பு அவருக்கு இருந்து கொண்டுதானே இருக்கும். தன்னுடைய மனைவியோ தா கணவனோ அல்லது தாயோ தகப்பனோ, அந்த ஆத்மா தன்னுடைய குடும்ப உறவு உறவுகளை உறுப்பினர்களை ஒவ்வொருவரையும் பற்றிய நினைப்பு ஒரு நாளைக்கு நூறு முறைக்கு மேலாவது அவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அது அவருக்கு அதை தவிர வேற வேலை இல்லை. அவர் துண்ண போறதில்லை, தண்ணி குடிக்க போறதில்லை, தூங்க போறதில்லை, எதையும் இல்லை. அந்த உடலுக்கு உணவு தேவையில்லை. அந்த மன உடல் என்று சொல்லக்கூடிய அந்த சூக்கும உடலுக்கு உணவு தேவையில்லை, குடிநீர் தேவையில்லை, உறக்கம் தேவையில்லை. அந்த உடல் மன உடல் நினைப்பு மட்டுமே தன்னுடைய உணவாக வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்போ அவர் உங்கள் எல்லோரையும் நினைத்தபடிதான் இருப்பார். அதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை.
நீங்க ஒருத்தரை பற்றி நூறு முறை நினைச்சீங்கன்னா அவர் திடீர்னு எதிரில் வந்து நிக்கிறார் இல்லையா? நான் ஒண்ணு நினைச்சேன்பா, நீ வந்துட்ட, உனக்கு வயசு நூறு சொல்றோமா இல்லையா? அப்போ உங்களுடைய நினைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மனத்தினுடைய எண்ண அலைகள் யாரை பற்றி நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த இடத்திற்கு உங்கள் மன அலைகள் சென்று அவருடைய மனத்தோடு தொடர்பு கொண்டு அங்கே ஏதோ ஒரு உள்ளுணர்வை உருவாக்கி அவர் உங்களை பார்க்க வந்து விடுகிறார் இல்லையா? அப்ப உங்களுடைய மன அலைவரிசைக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது என்பதை பாருங்கள். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் அவரை பற்றி நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து முறையாவது இருபது முறையாவது நினைத்து கொண்டே இருந்தால் அந்த எண்ண அலைகள் போய் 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 அவரிடம் சேர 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 அவருடைய மனத்திற்குள் ஒரு உள்ளுணர்வு உருவாக்கி அவர் உங்களை பற்றி நினைக்க தோன்றுகின்ற அளவிற்கு உங்களுடைய மன எண்ண அலைகள் உலகின் எந்த மூலைக்கும் போய் சேரக்கூடிய அற்புதம் கொண்டது. செல்போன்ல நீங்க உலகத்துல எல்லா மூலையிலும் தொடர்பு கொண்டு பேசலாம் இல்லையா? அப்போ அதை விட பல ஆயிரம் மடங்கு வலிமை மிக்கது, ஆற்றல் மிக்கது உங்களுடைய மன எண்ண அலைகள். அப்ப நீங்க அவரை பற்றி ஒரு நாளைக்கு இறந்து போனவரை பற்றி ஒரு நாளைக்கு பத்து முறை, இருபது முறை, முப்பது முறை நீங்க நினைத்து கொண்டே இருக்க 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 உங்களுடைய எண்ண அலைகள் பிரபஞ்சத்தையும் தாண்டி ஆவி உலகம் சென்று அவருடைய மன எண்ண அலைகளை தூண்ட செய்கிறது. அப்ப அவர் உங்களை பற்றி நினைப்பதற்குண்டான சந்தர்ப்பமும் வாய்ப்பும் ஏற்படுகிறது. ஒன்று, அவர் நினைக்க நீங்கள் நினைக்கிறீர்கள், நீங்கள் நினைக்க அவர் நினைக்கிறார். இந்த இருவருடைய எண்ண அலைகள் ஒரே தாள லயத்தில் ஒரே அலைவரிசையில் ஒன்று சேருமையானால் இருவரும் ஒருவர் ஒருவர் நினைத்து கொண்டுதான் இருப்பீர்கள் என்பதை விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது, ஆவி உலக ஆராய்ச்சிகளும் நிரூபித்திருக்கிறது. ஆக இறந்து போனவர் உங்களை மறந்து விடவில்லை, அவர் உங்களை நினைத்து கொண்டுதான் இருக்கிறார். நீங்கள் அவரை நினைத்து கொண்டே இருக்க இருக்க அவரும் நினைத்து கொண்டுதான் இருப்பார் என்பதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.